கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனையில் ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம், இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறது சொல்லுகிறதாவது வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரத்தின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள். அதாவது உங்களுடைய எதிர்காலம், உங்கள் ஃப்யூச்சரை பற்றி அடுத்த ஆள்கிட்ட கேட்காதுங்க, கடவுள்கிட்ட கேளுங்க. உங்கள் பிள்ளைகளுடைய ஃப்யூச்சரை கர்த்தர்ட்ட கேளுங்க, அவர் சொல்லித்தர்றாரு. ஏன்னா அது கீழே சொல்கிறார் பாருங்க, நிறைய உங்களுடைய ஆசீர்வாதம் எத்தனை பேர் தடுத்தாலும் நிற்காது. அதே ஏசாயா நாற்பத்தி அஞ்சு பதினாலில் பாருங்க, எகிப்தின் சம்பாத்தியம் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களை சபையாருடைய வர்த்தக லாபமும் அவர்களை தாண்டி உன்னுடையதாகும். அதாவது நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைங்க, எவனுடைய ஆசீர்வாதமும் உங்க கைக்கு வரும். அது எப்படி வருது தெரியாது, அதான் உண்மை. ஆகார் தன் பிள்ளையை குறித்த கலங்கி போய் கதர்னா பாருங்க, அவளுக்கு மக ஆகாருடைய மகன் இஸ்மவேலுக்காக நீரூற்றை திறந்த கர்த்தர் அல்லவா. ஆபிரகாம் மோரியா மலையில ஈசாக்கை கொண்டு போய் எவ்வளோ கலங்கி இருப்பார். ஆனால் மீட்டு கொடுத்த கர்த்தர் அவனுக்கு பதிலாக ஒரு ஆடு பாருங்க, இது அவனை பற்றிய ஒரு ஆசீர்வாதம். என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தாலும் அவன் பிள்ளை எப்படி வச்சிருப்பேன், இப்படி இப்படி இருக்கும். அதாங்க வாழ்வு. சிறைப்பட்டு போன யோசேப்பு எதிர்காலம் பாழா போயிட்டு நினைச்சிருப்பான். பதிமூணு வருஷம் பாருங்க, ஒரு தரிசனத்தை கொடுத்து அந்த பார்வோனை தூங்க விடாமாக்கி அவனை உயர்த்தின கர்த்தர். அப்போ உங்களுக்காக கர்த்தர் என்ன வேணாலும் செய்வார். ஆண்டவரே, என் எதிர்காலம் என்னப்பா, என் எதிர்காலம், என் பிள்ளையினுடைய எதிர்காலம். நான் சொல்லுவேன், உங்கள் பிள்ளைகள் யோசேப்பை போல நல்ல நல்ல போஸ்டிங்கில் உட்கார போகிறாங்க. உங்கள் பிள்ளைகளுடைய உயர்ந்த படிப்பு உங்களை தேடி வரும். யார் தடுத்தாலும் இருக்காது, உங்களை தான் தேடி வரும் கட்டாயம். இந்த நாள் அப்படிதாங்க, வருகிற நாள் அப்படிதாங்க. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், உங்கள் எதிர்காலம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, யோசே யோசுவா ஒரு யுத்தத்தில் சொல்லுவான், சூரியன் அங்கே நில்லு, சந்திரன் இங்கே நில்லுன்னு. ஒரு மனுஷனுடைய சொல் கேட்டு கர்த்தர் இந்த காரியத்தை செய்தால் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கேட்டால் கர்த்தர் செய்ய மாட்டாரா? அவர் செய்வார். உங்களை பிள்ளைகளையும் உயர்ந்த இடத்துல வைப்பார். எதிர்காலத்தை பற்றி கலங்காதுங்க. கர்த்தர் உங்கள் எதிர்காலத்தை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.